வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது சம்பை சோரன் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ பிஜேபியில் ஐக்கியமாக போகிறாரு. இது அங்கே என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏன்னா கொல்ஹான் டைகர் அப்படின்னு சொல்கிற அவர் பேர் வந்து அப்படி கொல்ஹான் டைகர் அப்படின்னா அது சம்பை சோரன். இந்த கொல்ஹான் அப்படிங்கிற ஏரியா முழுவதும் இன்றைக்கி வந்து ஹேமந்த் சோரன் கட்சி வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணம் சம்பை சோரன் தான். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த மாநில பிரிவினை பிரிய பிரித்தாங்கல்ல, அதில் முன்னணியிலிருந்து செயல்பட்டவர் சம்பை சோரன். அந்த மாநிலத்தில் பிரிவினையில் அவருக்கு பெரிய பங்கு உண்டு, மக்களால் மதிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒருவர் இன்றைக்கி வந்து பிஜேபியில் போய் சேர்றார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த மாணவர் அமைப்பு அங்கே கொஞ்சம் வலிமையாக இருக்குது. அந்த அமைப்பினுடைய தலைவர் சுதேஷ் அவர் என்ன பண்ணுறாரு, நாங்கள் பிஜேபி கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட்டு வந்துட்டார். அப்போ சம்பை சோரன், மாணவர் கூட்டமைப்பு, பிஜேபி இந்த மூன்றும் சேர்ந்து இன்றைக்கி ஜே இதில் வந்து நம்ம ஜார்க்கண்டில் போட்டியிட போகிறாங்க. பிஜேபியோட பிளான் என்ன? அதையும் தாண்டி மூணு மாநிலம், அஸ்ஸாமு பக்கத்தில் இருக்க ரெண்டு மாநிலம், எல்லா இடத்துல இருந்தும் ஆட்களை வந்து இன்றைக்கி பிஜேபி உள்ளே இறக்கி பழங்குடியினர், ஜாட்டின மக்கள் எல்லாத்துக்கிட்டேயுமே பெருமளவுக்கு மூளை செலவை செய்கிறாங்க. அதான் ஆர்எஸ்எஸ் உள்ளே பூந்து எல்லா வேலையும் பார்க்கும், அதாவது சொல்கிறார், பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு மினிஸ்டர் முதலமைச்சர் சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆட்டத்தை கலைச்சி ஆடிட்டாங்களே பிஜேபி. ஏன்னா ஹேமந்த் சோரன் வந்து வெளியில் வந்த உடனே கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு நம்மளும் சொன்னோம். ஆனால் இப்போ நம்மளே சொல்கிறோம், கொஞ்சம் டைட்டாக தான் போயிட்டுருக்கு. என்னென்னா பிஜேபி நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த மூணு மாநில தேர்தலை பிஜேபி எதையும் பண்ணும். இதை பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. மகாராஷ்டிராவில் என்னென்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஏன்னா ஒரு மூர்க்கத்தனமான அடி, சாம்பை சோரன்லாம் வெளியில் வருவார்னு யாரும் நினைக்கவே இல்லை. அது எப்படிங்க ஒருத்தர் வந்து முதலமைச்சராக இருக்கார், ஹேமந்த் சோரன் வந்த உடனே அந்த இடத்த விட்டுறாரு, அப்போவே எனக்கு அவமானம் நடந்திருக்குன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இவ்வளோ நாள் கழித்து, அதாவது என்ன பிளானு, ஹேமந்த் சோரன் மறுபடியும் சிறைக்கு போயிடுவாருன்னு நினச்சாரு சம்பை சோரன். பதவி ஆசை யாரை விட்டது, அவர் போகல அப்படின்னு பிஜேபி தான் எப்பயுமே கொக்கி போடுவாங்களே, ஐயா நீங்கள் சிஎம் பேசுங்க, நீங்கள் எங்கே ரெண்டாவது இடத்துல இருக்கீங்க, வாங்க ஐயா நாங்கள் உங்களுக்கு சிஎம் தரோம், ஏன்னா இங்கே தான் ஆளே இல்லையே. அதில் என்ன பெரிய ட்விஸ்ட் ஆகி போச்சுன்னா, இப்போ சம்பை சோரன் ஏற்கனவே பேசிய பேச்சு அது ஒரு வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது இப்போ நம்ம இடம் அண்ணாமலையுடைய பேச்சு, எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாருல, ஒரு பக்கம் இந்த பக்கம் அண்ணாமலை பேசுகிறது. எப்போ இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி மாதிரி ஒரு ஆளே இல்லை, பொற்கால ஆட்சி நடத்தினாருன்னு சொன்னது ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் நம்ம பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் போய் எடப்பாடி நிற்கிறார், அது ஒரு வீடியோ. என்னப்பா நீங்கள் இன்றைக்கி இப்படி பேசுகிறீங்க, அன்னைக்கு அப்படி பேசுகிறீங்கன்னு இன்றைக்கி மக்கள்லாம் சொல்கிறாங்களா? அதே மாதிரி சம்பை சோரன் வகையாக மாட்டிக்கிட்டார். பிஜேபி அவரை வச்சு போட்ட பெரிய ஸ்கெட்சை இன்றைக்கி வந்து ச ஹேமந்த் சோரன் உடைச்சிட்டார். அது என்ன, இன்றைக்கி இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, அதை பற்றி தான் பார்க்குறோம்.
ஜார்க்கண்ட் மாநிலம் அப்படிங்கிறது பெருசாக வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு மாநிலம் இல்லைங்க. ஆனால் அதுக்கு இவ்வளோ வெயிட்டு கொடுத்து பிஜேபி பண்ணுறதுனால தான் அது பெரிய ஃபேமஸ் ஆகிடுச்சு. அதாவது பா அதாவது ஹேமந்த் சோரனை விட்டு சம்பை சோரன் வெளியில் வராரு வராருன்னா இவங்க கூப்பிட்றாங்க. அதுக்கு ஒரு பெரிய ட்ராமா. அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாராம். நம்மளே கேட்டிருந்தோம், எப்படிங்க தனி கட்சி ஆரம்பிச்சுன்னா அதுக்குள்ளே அப்படின்னா, அப்புறம் ரைட்டுங்க பிஜேபி இருக்கிறதுனால தேர்தல் ஆணையம் அவருக்கு எல்லா சின்னத்தையும் கொடுத்துரும் அப்படி ஒரு பிளான். அது பிளான் பி. பிளான் ஏ என்ன, உண்மையிலே பிளான் என்ன, அப்படியே சொல்லி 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 பிஜேபியில் சேர்ந்துடணும். பெரிய அதிர்ச்சி மக்களுக்கு. என்ன சொல்லி சேருவார்? ஐயா மோடி மாதிரி ஒரு ஆளே இல்லைங்க, எவ்வளவோ வாழ்க்கையில் எத்தனையோ தலைவர்களை பார்த்துருப்பேன், காந்தியை நான் நேரில் பார்க்கல, இவர் தான் காந்தின்றுவார், அதை சொல்லிடுவார். சரி, இதை சொல்லிட்டா மக்கள் இப்படி நம்புவாங்களான்னு கேட்டால் நம்புவாங்க. ஆனால் இங்கே தான் சிக்கல். என்ன சிக்கல்? ஏற்கனவே ஹேமந்த் சோரன் வரத்துக்கு முன்னாடி அங்கே பொன் ராதாகிருஷ்ணன் கவர்னர், அவர் சாம்பை சோரனை முதலமைச்சராக பதவியேற்கிறதுக்கே ஈழு ஈழு இழுத்தடிக்கிறார். இழுத்தடிச்சு அதுக்கப்புறம் தான் சம்பை சோரன் ஆகிறார். சம்பை சோரன் ஆகிறதுக்கு பிறகு அப்புறம் ஹேமந்த் சோரன் வர்றார், விட்டு கொடுக்குறார். விட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் பேச்சின பேச்சின திரும்ப சம்பை சோரன், என்ன இருந்தாலும் நம்மளுடைய தலைவர் ஹேமந்த் சோரனை வந்து பிஜேபி வந்து உள்ளே வச்சது தவறு, பிஜேபி ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுது, பிஜேபி ஒரு கட்சியே இல்லை, அது ஒரு கொள்ளை கும்பல். ஐயா சம்பை சோரன் ஏற்கனவே பேசிட்டார். இப்போ ஐயா மோடிட்டு போய் ஜ சேரப்போறாரா முப்பதாம் தேதி? முப்பதாம் தேதி என்ன வீடியோ வரும்? ஐயா மோடிகிட்ட போய் ஒரு சேருவார். இந்த பக்கம் இந்த பக்கம் மோடினா ஒரு ஆளை ஆளே இல்லை, இது ஒரு கட்சியா, கொள்ளை கும்பல், இந்த கட்சியில் மனுஷன் சேருவானா, இந்தியாவில் வந்து துரத்தப்பட வேண்டிய கட்சி பிஜேபின்னு ஐயா சம்பை சோரன் பேசினது தான். அப்போ அதை போட்டுட்டு மக்கள்கிட்ட, மக்களே பாருங்கள் மக்களே, நாலு மாதத்துக்கு முன்னாடி மோடி கெட்டவர், இப்போ மோடி நல்லவர். சொல்ல முடியாது, எலெக்ஷன் முடிஞ்சோன்னு ஒரு தோற்று போனதுக்கப்புறம் மோடி ஹேமந்த் சோரன் நல்லவர்னு கூட சொல்லலாம். பாருங்கள், இவர் தான் சம்பை சோரன். அதாவது கொல்கான் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஏரியா, பழங்குடியினர் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா. கொல்கான் டைகர்னே பேர் சாம்பை சோரனுக்கு. ஏன்னா போ போன நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி பதினாலு இடத்துல ஜெயிக்கிறாங்க. போன தடவை விட மூணு இடம் கம்மி. ஜேஎம்எம் ஜெயிக்குது. இதை நம்ம ஹேமந்த் சோரன் உ வெளியில் உள்ளே இருக்கார், அதனால் வந்து இன்றைக்கி அடிச்சு பிடிச்சி ஜெயிச்சிட்டிங்க. ஆனால் அதுலேயே மூணு கம்மி. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஹேமந்த் சோரன் ஃபேக்டர் பெருசாக ஒர்க் அவுட் ஆக போகுது. அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினர் மத்தியில் இந்த மணிப்பூரில் இவங்க பண்ணது, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுறது, இதெல்லாம் வெகுவாக எடுபடுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெயிக்கவே முடியாதுன்னு மோடி நினச்சிட்டார். கடைசி வழி என்ன? ஹேமந்த் சோரனை கட்சிக்குள்ளே கொண்டு வரணும். நீங்கள் கேட்கலாம், எப்படிங்க ஹேமந்த் சோரன் வருவார், அவரு தானே எதிர்த்து நிற்கிறாரு. இன்றைக்கி அசாம் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? சம்பை சோரன் ஹேமந்த் சோரன் இரண்டு பேரும் பிஜேபிக்கு வரணும். அது எப்படின்னா, இங்கே அண்ணாமலை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் ரெண்டு பேரும் பிஜேபியை சேர்ந்துருங்க, எதுக்கு கட்சி இன்னொரு கட்சி, பிஜேபி ஆட்சி பிடிக்கிட்டு எதுக்கு எலெக்ஷனு, டைம் வேஸ்ட்டு.
நீங்கள் காமெடியாக பேசக்கூடாது, இதுதான் பேசிகிட்டு இருக்கார் அங்கே இருக்கக்கூடிய அஸ்ஸாம் முதலமைச்சர். அவர் தான் இதில் முக்கிய ஸ்கெட்சு போட்டது. எப்படி இஸ்லாமியர்கள் வந்து சொத்தை விற்றாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் வாங்கினாங்கன்னா, இது அஸ்ஸாமில் வாங்கினாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு தகவல் சொல்லணும்னு சொன்னார்ல அஸ்ஸாம் முதல்வர், அவர் தான். அவர் யோகியை விட ஒருபடி மேலே போயிட்டுருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க போட்ட ஸ்கெட்சு எப்படி உடஞ்சதுன்னா, இந்த கொல்கான் மா டைகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சாம்பல் சாம்பை சோரனுடைய முகம் வெளுத்துருச்சு. சார், அதையும் தாண்டி இன்னொரு அட்டாக், அங்கே இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பு அந்த சுதேஷ் அவர் போய் பிஜேபியில் சேர்றாரு. சுதேஷுக்கும் சாம்பை சோரனுக்கும் கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்னா, முப்பதாம் தேதி வந்து சம்பை சோரன் சேரும்போது தனியாக சேரக்கூடாது, ஒரு ஏழு எட்டு எம்எல்ஏக்கள் மாவட்ட தலைவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துருங்க, ஒட்டுமொத்த கூடாரமே காலின்னு நினச்சாங்க. அவங்க அங்கே சம்பை சோரன் டெல்லி போனார்ல, போய் இறங்குறாருல, டெல்லி போய் இறங்கணுன்னு இங்கே இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் சில வேலையை பார்த்துட்டார். என்ன வேலை? ஏற்கனவே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், அவங்க இவங்க எல்லாருமே ஒரு அறிக்கை, சம்பை சோரன் இப்படி ஒரு துரோகம் பண்ணுவார்னு நினைக்கல, என்ன இருந்தாலும் நாங்கள் வந்து பழங்குடியின மக்களின் பின்னால் நிற்போம், ஹேமந்த் சோரனுடைய கையை க கரங்களை வலுப்படுத்துவோம்னு எல்லாம் ஒரு அறிக்கை விட சொல்லிட்டார். இப்போ என்ன ஆகி போச்சு? பிஜேபி நினச்சது என்ன, மொத்தமாக ஆட்களை கவுத்து இழுத்துட்டு போய் மொத்தமாக சேர்த்து ஹேமந்த் சோரனை நிலைகுலைய வைக்கலாம்னு நினச்சாங்கல்ல, நிலையும் இல்லை குலையும் இல்லை, ஹேமந்த் சம்பை சோரன் மட்டும் தனியாக போகிறார், அவ்வளோதான். அது எப்படி இருந்தாலும் எப்படி ஆகிட்டாங்கிற மாதிரி இங்கே விஜய் தாரணி இருக்காங்கல்ல, அது மாதிரி தான் விஜய் தாரணி நிலைமையை பார்த்தாவது சம்பை சோரன் புரிஞ்சுக்கணும். அவர் புரியாமல் பிஜேபி நம்பி போயிட்டார். பிஜேபி நம்பி போய் யாராவது உருப்பிட்டுருக்காங்களா சொல்லுங்கள்? ஒரு விதத்தில் நல்லது தான். இப்போ தான் ஒவ்வொருத்தருடைய முகங்கள் மக்கள் புரியுறாங்க. அதாவது ஹேமந்த் சோரன் போகும்போது அவங்க மனைவிட்ட கல்பனா சோரன்ட்ட முதலமைச்சர் ஆக்காமல் இவரை நம்பிட்டு போனார். கொஞ்சம் யோசனை பாருங்க. நம்ம லாலு பிரசாத் யாதவ் அவங்க பையன், அவங்க பொண்ணு, அவங்க மனைவி ராப்ரி தேவி ஆக்கிட்டு போனார். அவர் ரொம்ப உஷாரு, இவர் உஷார் இல்லை, நம்பினார். நம்பினதுக்கு வச்சாங்க பாருங்க ஆப்பு. இப்போ என்ன சிக்கலாகி போச்சு, சாம்பை சோரனும் அந்த மாணவர் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய பேரை கூப்பிட்டு வரலாம்னு நினச்ச பிளான் அவுட்டு. இதையும் தாண்டி ஹேமந்த் சோரன் சொல்கிறார், எனக்கு தகவல் வந்திருக்குது, பக்கத்தில் இருக்க மூணு ஸ்டேட்லேருந்து ஆட்கள் வந்து இறங்கிட்டாங்க, கொல்கான் கில்கான் எல்லா ஊர்லேயும். வேலை என்னென்னா டெய்லி போயிட்டு ஐயா மோடி வந்து நமக்கு சமையல் கேஸ் கொடுத்துருக்காரு, நமக்கு வந்து அது கொடுத்துருக்காரு, இது கொடுத்துருக்காரு, பேரே போ நுழையாதுல நுழையாமல் நிறையா பேர் வச்சுருப்பாங்கல்ல, இந்த வீடு கட்டும் திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம், ஏகப்பட்ட திட்டம் தான் வாயில் வருது, இந்தியிலேயே சொல்கிறாங்களே, அந்த திட்டம்லாம் கொடுக்குறாரு. ஐயா மோடி மேலே ஒரு ஆளே இல்லை, டபுள் இன்ஜின் சர்க்காரு, நாளைக்கு மோடி வந்தாருன்னா சூப்பராக பண்ணுவார், பாருங்க உங்கள் சாம்பை சோரனை தான் நாங்கள் முதலமைச்சரே ஆக்குறோம், ஏன்னா மோடினா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, சாம்பை சோரனை தான் ஆக்குறோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சட்டமன்றம் வேறு நாடாளுமன்றம் வேறு. நாடாளுமன்றத்தில் எப்படி பிஜேபி ஜெயிச்சதுன்னா அங்கே இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் இல்லை. ரொம்ப தெளிவாக பார்க்குறோம்னா இன்றைக்கி பிஜேபிக்கு அங்கே ஓட்டு இருக்கானா இருக்குது. இப்போ பிஜேபி எப்படி இருக்குது? டஃப்பாக தான் போயிட்டு இருக்குது. ஹேமந்த் சோரன் முதலமைச்சராவது அவ்வளோ எளிதெல்லாம் இல்லை, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனால் ஹேமந்த் சோரன் தற்காப்பு முயற்சியில் பயங்கரமாக ஈடுபட்டு இருக்கார். ஏன்னா அடுத்தவர் வரணுங்க. அப்போ என்ன பிரச்சனைங்கன்னா நெக் டு நெக் ஃபைட். முதல்ல ஹேமந்த் சோரன் ஜெயிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ சாம்பை சோரன்லாம் போனோன்னா சொல்ல முடியல, என்ன நிலவரம்னு சொல்ல முடியல. அது இப்போதைக்கு நெக் டு நெக் ஃபைட். எப்போதும் போல் பிஜேபி வஞ்சகம்னு சொல்கிறத விட பிஜேபியோட வேலையை வேலையே தானே. நீங்கள் இன்னொன்றுங்க, பிஜேபி செய்கிறது சரியாக தப்பான்னா ஹேமந்த் சோரன் ஏன் கோட்டை விட்டார் நம்ம கேட்குறோம். பிஜேபி அப்படி தாங்க பண்ணுவாங்க, அவங்க பண்ணாமல் இருந்தால் தான் ஆச்சரியம். இதே வேலையை தான் அலைகிறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, உத்தவ் தாக்கரே கட்சியிலேருந்து யாராவது ஆள் எடுக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க, சரத்பவார்ட்டேருந்து ஆள் எடுக்கலாம்னு யோசிப்பாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, ஹேமந்த் சோரன் மாதிரி அங்கே அவங்க ரெண்டு பேரும் ஏமாளிகள் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் விவரமான இவங்ககிட்ட இருந்து அவர் ஆள் எடுத்துருவாங்க. அதனால் ஹேமந்த் சோரன் வந்து அந்தளவுக்கு தொழில் தெரியல, அவங்க ஏற்கனவே நிறையா தொழில் தெரியும். இதே சிபு சோரன் வச்சுக்கோங்களேன், அவர் தொழில் தெரிஞ்சவர், அவங்க பையனுக்கு இன்னும் சரியாக தொழில் தெரியல. ஆனாலும் போட்டி கடுமையாக இருக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.